பாரதியாரே வந்து ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லலையாம். அந்த வரியை வந்து திருத்தி விட்டாங்க அப்படின்றாங்க. ஒரிஜினல் பாட்டில் வந்து வேற ஒன்று ஒரு வார்த்தை அவர் எழுதியிருக்காரு. ஜாதிகள்னு வந்து வேற ஆயிரம் உண்டுங்கு ஜாதி, அதுதான் அவர் சொன்னது. இவங்கெல்லாம் ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு திருத்தி விட்டு பாரதியார் சொன்னார் பாரதியார் சொன்னார் அப்படின்ட்டு அதை பாசிட்டிவாகவும் எடுத்துக்குவாங்க, நெகட்டிவாகவும் எடுத்துக்கிடுவாங்க. ஜாதிகள் இல்லைன்ட்டு அவரே ஜாதி பார்த்தாருடா, அவர் பொண்ணு அவர் பொண்ணை வந்து ஒருத்தர் வேறு ஜாதிக்காரர் கேட்டதுக்கு அவர் பயங்கரமாக கோச்சிக்கிட்டாரு அப்படிலாம் சொல்கிறாங்க. புதுசு புதுசாக கதையை. ஏன்னா பெரியார் மாதிரி அவர் எதுவுமே பெருசாக அவரோட சிந்தனைகள் வந்து பா கவி கவியாக மட்டும்தான் இருந்திருக்கு, மற்றபடி வேறு எதுவும் இல்லைல்ல. இந்த ராஜா அவர்கள் வந்து அமெரிக்கா போனபோது சாப்பாடு அவருக்கு போட்டிருக்காங்க. அவங்க காரைக்குடிக்காரங்க போல். செட்டிநாடா அப்படின்னு கேட்டாரா, என்ன கேட்டார், செட்டியாரான்னு கேட்டாரா, இல்லை ஏதோ ஒரு கேட்டு தொலையட்டுமே, சாதி கேட்காம யார் யா இருக்கான்னு நான் கேட்குறேன். அது தனிப்பட்ட முறையில் தான் நடந்திருக்கு. ஒரு மேடையில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, பொது வெளியில் ஒரு வீடியோ வந்து நம்ம பண்ணுறோம். அந்த வீடியோ பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு மேடையில் ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அவர் வந்து இந்த மாதிரி நீ என்ன சாதி அப்படி கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதையாவது குறை சொல்லலாம். அவங்களுக்குள்ளே இப்போ அப்போ உரையாடலே தப்புன்னு ஆயிடுதுலங்க. சாதாரண ஒரு இப்போ நாலு பேர்த்துக்கு நம்ம எங்கெங்கேயோ போகிறோம், யார் யாரோ பஸ்ஸில் போகும்போது நாலு பேர் பேச்சு கொடுக்குறாங்க, ட்ரெயினில் போகிறோம், எங்கேயோ ஒரு அரங்கத்தில் போய் ஒன்றா உட்காந்துருக்கோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், எத்தனை இடங்களுக்கு போகிறோம், முகம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எது ஏதோ கேள்விகள் கேட்குறாங்க, பதில் சொல்லத்தான் செய்கிறோம். இப்போ எங்களுக்கெல்லாம் தடிக்கு விழுந்தா சாதி என்ன சாதி என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன ஆளுக்க, நீங்கள் என்ன ஆளுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி கொலை குத்தம் ஆகும்னு தெரில. தமிழ்நாட்டில் மட்டும் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணி வைக்கிறாங்க. ஒரு பொண்ணு கையை பிடிச்சி இழுத்தாலோ அந்த பொண்ணுக்கு எந்த வகையிலாவது சேதாரம் பண்ணாலும் அதெல்லாம் விஷயமா பேசப்பட மாட்டேது, கொந்தளிக்க மாட்டுறாங்க. அதுவும் அமெரிக்காவில் இருக்கிற பொண்ணுன்னா வரைஞ்சு கட்டிட்டு வராங்க. இங்கே தமிழ்நாட்டில் வாழ்கிற பொண்ணுங்க யாருன்னா அதை பற்றி பேசுனாங்கன்னா வரைஞ்சு கட்டுவாங்களான்னு தெரில. அப்போ அந்த பொண்ணுக்கு சாதியை கேட்டனால வந்து ரொம்ப வருத்தம், அழுக, துக்கம் வந்துருச்சுன்னா அப்போ அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தோணும். எங்கிட்டலாம் கேட்டால் நாங்கள் மட்டும் சொல்லிட்டு போயிடுறோம். ஆ பெருவாரியாக இருக்கிற பழக்கம் தானே, ஏன்னா இல்லாத பழக்கத்தை சொன்ன மாதிரில கொண்டு போகிறாங்க. ஒரு வீடு வாடகைக்கு வேணும்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அவங்க அதை அதை கேட்க தான் செய்வாங்க, சாதி கேட்க தான் செய்வாங்க, சொல்லி தான் ஆகணும். சாதியை கேட்டாங்கன்னு கோச்சிட்டு வர முடியுமா? இல்லை அவங்க மேலே கேஸ் போட முடியுமா? ஆ இங்கே பப்ளிக்காக வந்து திருமண தகவல்லாம் ஜாதி பார்க்குறோம். ஆ அதில் எவனாவது விஐபி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், கொங்குக்கு வந்து சாதி கொங்கு சாதியில் வந்து எடுக்கிறதுக்கு வாங்க, இங்கே நாடார் மேட்ரிமோனி, அப்புறம் என்ன மேட்ரிமோனி, பிள்ளைமார் மேட்ரிமோனி, இப்படி ஒவ்வொரு மேட்ரிமோனி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்குறதுக்கு ஒருத்தனுக்கு துப்பு இல்லை. அசிங்கம் முடிச்சவங்க.
நான் நேற்று தான் யதார்த்தமாக லைவ்ல சொல்லிட்டு இருந்தேன், சாலமன் பாப்பையா வந்து அங்கவை சங்கவை அப்படின்னு சொல்லிவிட்டாருன்ட்டு அவர் அசிங்கமாக கேவலமாக திட்டி அவருக்கு லெட்ரு போட்டிருந்துருக்காங்க. அவர் நினச்ச அந்த லெட்டரை காட்டி அவங்கள வந்து போலீஸ் கேஸ் கொடுத்துருக்கலாம். அவர் பத்திரமா வச்சுருக்காரு, கிழிச்சும் போடலை அந்த லெட்டரை. இன்னும் கூட அவர்கிட்ட அந்த லெட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் மனைவி அவருக்கு தெரியாமல் யதார்த்தமாக அவங்க எதையோ படிச்சுட்டாங்க. அவங்க அவ்வளோ வேதனைப்பட்டாங்களாம். அப்பயே எல்லாம் மூத்தி மூடிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஒருத்தன் நேற்று இழுக்கிறான் ஃபேஸ்புக்கில், சாலமன் பாப்பையா எவ்வளோ தமிழ் படித்த ஆள், அங்கவை சங்க அங்கவை சங்கவே எவனோ வச்ச பேருடா, அவர் என்ன பாரி தானே, பாரியோட பொண்ணுங்களுக்கு என்ன பேருன்னு யாருக்குமே தெரியாது. நம்ம நம்ம நாட்டில் வாழ்ந்த ராஜாக்களோட முழு சரித்திரம்லாம் நமக்கு தெரியாது. கொஞ்சோன்னு ரெண்டு வரி நாலு வரின்னு ஏதோ அங்கே அந்த பாடல்களில் வர்றதுனால அதை வச்சுட்டு இப்படி ஒரு ராஜா வாழ்ந்தார் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர நம்ம இப்போ நார்மலாக நம்மளோட வாழ்கிறவங்க மாதிரிலாம் தெரியாது. பேரே எவனோ ஒருத்தர் வச்சிருக்க. முதல்ல இந்த மாதிரி வைக்கிறத தடுக்கணும். ஒரு மூல நூல் என்னவா இருக்கோ, ஒரு ஒரு விஷயமும் அடிப்படையில் என்ன இருக்கோ அதை அப்படியே கொண்டு போகணும். அவன் அவன் கையில் எவன் அவன் கையில் அம்புடுதான் அவன் அவன் என்னத்தையா ஊடால திணிச்சு விட்டு போயிடுறேன். அப்புறம் இருக்கிறேன் சார் அவர். அப்புறம் அவர் அதை பற்றி சொல்கிறார், அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தையே வருது, அங்கவை சங்கவைன்ற பேர்லாம் பாரி பிள்ளைங்களுக்கு கிடையாது, அது ஒரு ஆள் நம்மளை மாதிரி புத்தகத்தை தொகுக்கிறேன் விளக்குமாறு பண்ணுறேன்றவன் தான் அந்த பேரை வச்சது அப்படின்ட்டு பேர் முதற்கொண்டு அது யார் அந்த பேர் வச்சதுன்னு முதற்கொண்டு அவர் சொல்லி வச்சுருக்காரு. ஒரு ஒரு விஷயத்துக்கு பின்னாடி டீட்டெயிலே போய் நம்ம பார்க்கவே மாட்டோம். திட்டுறதுக்கு மட்டும்தான் தெளிவாக இருக்கும். எவனையா திட்டணும், அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவன் லைஃப்பில் எவ்வளோ சாலமன் பாப்பையெல்லாம் அவர் வாழ்க்கை முழுக்க என்னென்ன பண்ணியிருக்காரு. அவரோட பேட்டிலாம் சமீபத்தில் நான் பார்த்தேன் சில மாதத்துக்கு முன்னாடி. அவ்வளோ அருமையான பேட்டி. நம்மளால் அவங்க மாதிரி நிறைய படிக்க முடியாது, நிறைய தெரிஞ்சுக்க முடியாது. அதனால அவங்களையாவது அவ்வளோலாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும். இந்த தலைமுறைக்கு கூட அவங்கள மதிக்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கையோடு சுற்றுறாங்க. சின்ன பசங்கள்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணும், யாரை தான் மதிப்பாங்க? இந்த அரசியல்வாதிகளே மதிச்சுட்டு இருந்தால் போதும் போல். நாலு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்காங்க, அவனே நினச்சிட்டு இருந்தால் போதும், வேறு யாருமே தேவையில்லை போல. எனக்கு தெரிஞ்சு ராஜா வந்து ஏதாவது சொல்லியிருப்பார், எவன் எந்த கட்சிக்காரனையாவது சொல்லியிருப்பார். அவர் இந்த சார்ன்ற அந்த படிவம் இருக்குல்ல, அதுக்கு கூட அவர் அவர் சத்தம் போட்டிருக்காரு. இது எப்படி நேரம் இந்த நான் கஷ்டப்பட்டேன் நேரடியாக. இந்த ஓட்டை ஓட்டுக்கு எழுதி கொடுத்தோம்ல, எத்தனை தடவை மூணு தடவை அலைஞ்சிருக்கு. நானே கத்திட்டேன், எங்களுக்கு ஓட்டே வேணாம் சாமி, எங்களை இப்படி லோலன்னு அலைய வைக்கிறீங்க. ஒரு வாழ்றதுக்கு நம்ம ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆதார் மசர் கொடுக்குறாங்க, ஓட்டர் ஐடி மசர் கொடுக்குறாங்க, அப்புறம் ரேஷன் கார்டு மசர் இருக்குது, பேங்க் பாக்கு பாஸ்புக் மசர், எல்லா மசரும் இருந்தாலும் நீ ஓட்டு போடும்போது எங்கே இருந்தே அதுக்கு எனக்கு ஆதாரம் வேணுன்றான். நம்ம நூற்றி எட்டு வாடகை வீடு மாறி போயிடறான். ஒரு வீட்டில் இருக்க முடியுது, சிலர் பொழப்புக்காண்டி ஊர் விட்டு ஊர் வந்துடுறான். ஆ இதுலலாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு ஆளை காணும். இதுக்கெல்லாம் கத்துறதுக்கு ஒரு நாய் பையில காணும். அன்னைக்கு ட்ரெயினில் வரும்போது, ஏற்கனவே ட்ரெயினில் எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. நானும் ட்ரெயினில் வரும்போது இந்த வடக்கத்தி ஆளுக்கு வந்து கால் மாட்டில் கை மாட்டிலலாம் கிடக்காங்களே, இதெல்லாம் வந்து நான் வீடியோலாம் எடுத்து போட்டேன். ஒன்றுத்துக்கும் ஒன்றும் தோணாது. சா இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாதி கேட்கறது மட்டும்தான் கொலை குத்தமாயிட்டு இருக்கு. சாதி அதுதான் இருக்கிறதுல தீவிரமான வார்த்தையாக இருக்கு. வேறு எது எது நடந்தாலுமே பிரச்சனை இல்லை நாட்டில்.
எங்ககிட்டலாம் சாதி கேட்டிருக்காங்க, காலங்காலமாக கேட்டு சின்ன பிள்ளையிலேருந்தே கேட்டுக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்காண்டி என்ன பண்ணுறது? கேட்காம யாரும் விட்டுருவாங்களா? ஒரு தனி நபர்கள் உரையாடிக்கிட்டு இருக்கும்போது அதில் எதுக்கு ஃபில்ட்ரு பண்ணுறாங்கன்னு தான் புரியல. அந்த பொம்பளையே இருக்கட்டும், அந்த அமெரிக்காவில் இருக்கிற அந்த பொம்பளையே இருக்கட்டும், அந்த பொம்பளைகிட்ட அவர் அவங்களா பேசிக்கிறாங்க. ஒரு நாலு பேர் இருப்பாங்களா அந்த இடத்துல, அவங்களா பேசிக்கிறத வந்து அவ அவங்க அண்ணங்காரன்ட்ட சொல்லி அவன் உட்காந்து ஃபேஸ்புக்கில் போட்டு, அப்போ என்ன பிரச்சனை? இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? மற்ற சாதிகளுக்கு புரிய மாட்டேங்குது. பிசி கேஸ்டில் இருக்கிறவங்களுக்கு இது புரிய மாட்டேங்குது. இந்த சண்டைகள்லாம் ஏன் நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. சாதியை பற்றி தாங்க எல்லாரும் பேசணும், நிறையா நிறைய பேசணும். அதில் இருக்கிற அழுக்கு, அதில் இருக்கிற சின்ன புத்தி, யார் சாதியை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் வந்து பேசணும். அன்றாட என்ன நடக்குதோ அதை பேசிடுறாங்க. அதுக்கு ஒரு வியூஸ் போகுது, அதுக்கு ஒரு லைக் வந்துடுது, அதுக்கு ஒரு ஷேரு கமெண்ட்டு, இப்படியே தான் பொழுது போகுது. அன்னன்னைக்கு இந்த ஹோட்டலில் போய் திங்கிறோம் பாருங்கள், தோசை இட்லி இந்த மாதிரி என்னத்தையே தின்னுட்டு போகிற மாதிரியே பொழுது போகுதே தவிர ஆக்கப்பூர்வமாக பேசுகிறதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. சுகி சிவத்தை போட்டு காய்ச்சி காய்ச்சும் காய்ச்சினாங்க. சரி, அந்த ஆள் வந்து திமுகவில் சேர்ந்துட்டாரு அதனால காய்ச்சுறாங்க அப்படின்னு விட்டுறலாம். இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? சாதி கேளுங்க, இது வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியும், சாதி கேட்காம வாடகைக்கு விட்டாங்களா அப்படின்னு. அங்கே போய் நொட்ட மாட்டாங்க.